பிற நாடுகளிலிருந்து America விற்கு இறக்குமதி செய்யப்படும் எஃகு மற்றும் அலுமினிய பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் Trump அறிவித்த 25% வரி விதிப்பு அமலாகி இருக்கிறது. இந்நிலையில் America விலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என ஐரோப்பிய யூனியன் எதிர்வினையாற்றியிருக்கிறது.
ஆரம்பமே அதிரடி என கூறும் வகையில் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் அமெரிக்க அதிபர் Donald Trump. Make America great again என்ற முழக்கத்தை முன்வைத்து காய் நகர்த்தும் Trump எந்த நாட்டிற்கும் பாரபட்சம் இல்லாமல் வரி விதிக்கப்படும் என அறிவித்தார்.
And let's truly make America great again.
அதன்படி எஃகு, அலுமினிய இறக்குமதிக்கு Trump அறிவித்த 25% வரி விதிப்பு அமலாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து 2,46,000 கோடி ரூபாய் மதிப்பிலான அமெரிக்க பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என ஐரோப்பிய யூனியன் பதிலடி கொடுத்துள்ளது.
The United States is applying a 25% tariff on imports of steel and aluminum. We deeply regret this measure. Tariffs are taxes. They are bad for business and worse for consumers. They are disrupting supply chains. They bring uncertainty for the economy. Jobs are at stake, prices up. Nobody needs that. On both sides, neither in the European Union nor in the United States.
ட்ரம்பின் வரி விதிப்பால் அதிகமாக பாதிக்கப்படும் நாடாக கனடா உள்ளது. ஏனெனில் America வுக்கு எஃகு மற்றும் அலுமினிய ஏற்றுமதியில் முதலிடத்தில் அந்நாடு உள்ளது. இரண்டாவது இடத்தில் சீனாவும் மூன்றாவது இடத்தில் மெக்சிகோவும் உள்ளன. ட்ரம்பின் வரி விதிப்புக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றப்படும் என கனடாவின் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மார்க் கார்னி ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தார். America விற்கு எஃகு மற்றும் அலுமினியத்தை ஏற்றுமதி செய்யும் முன்னணி நாடுகளில் இந்தியா இல்லை என்றாலும் கடந்த ஆண்டில் இந்தியாவிலிருந்து 2 லட்சம் மெட்ரிக் டன் எஃகு பொருட்களை America இறக்குமதி செய்ததாக சர்வதேச வர்த்தக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேபோன்று 1,60,000 மெட்ரிக் டன் அலுமினிய பொருட்களை America இறக்குமதி செய்துள்ளது. வரி விதிப்பு நடவடிக்கைகளால் இந்திய எஃகு மற்றும் அலுமினிய தொழில்கள் பாதிக்கப்படலாம் என பொருளாதார நிபுணர்கள் கூறுகின்றனர். எக்குத்தப்பான இந்த வரி விதிப்பு America வில் பொருளாதார மந்தநிலையை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரித்தாலும் அதனை மறுக்கிறார் Trump.
I don't see it at all. I think this country is going to boom. But as I said, I can do it the easy way or the hard way. The hard way to do it is exactly what I'm doing, but the results are going to be 20 times greater.
Trump அறிவித்துள்ள பரஸ்பர வரி விதிப்பு முறை அடுத்த மாதம் 2ஆம் தேதி நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அப்போது இந்தியாவே அதிக பாதிப்புக்கு உள்ளாகும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றனர்.